ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை, நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM meenam, @IM kanni ராசி, @IM viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் சுபதினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, வாழ்க்கையில் ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கடினம். உங்களுக்கு இது எளிதாக இருக்கா கடினமாக இருக்கா அப்படின்றத ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அது குறித்த விஷயங்களை எங்க கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இன்றைய தினம் மீனத்துல சந்திர பகவான் இருக்கிறது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறது. 11ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையும் 10ஆம் இடத்துல குருவுடன் ராகுவும் இணைந்து காணப்படுகிறார்கள். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் சின்ன சின்ன காரணங்களால் உங்களை விட்டு விலகிச் சென்ற உறவுகள் மீண்டும் உங்களை புரிந்து கொண்டு வந்து இணைந்து கொள்ள விரும்பக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. எனவே பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் சொல்லலாம். திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். திருமண தேதி உறுதியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளையும் தயங்காமல் நீங்க இன்னைக்கு மேற்கொள்ளலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் உங்கள் தொழிலை வந்து தனித்தொழிலாக, அதாவது பார்ட்னர்ஷிப்பை கழட்டி விட்டுட்டு தனியாக ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்கள் மனசுல இன்னைக்கு சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய, கூட்டு தொழிலை தனித்தொழிலாக மாற்றக்கூடிய அந்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தொழிலில் உங்களுக்கு இப்போ நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை தான் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் காணப்படுகிறக்கூடிய, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே இன்றைய தினம் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெறுவீங்க. வியாபாரத்தில் தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறது. எனவே பிரச்சனைகள் சால்வ் ஆகும். பெரியோர்களின் ஆலோசனைகளை தவிர்க்காமல் தட்டாமல் நீங்கள் ஏற்று நடப்பது இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை மறவாதீர்கள். குடும்பத்தில் அமைதி பெருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தான் இன்றைய தினம் இருக்கிறது. பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். கல்யாண கனவுகள் இப்பொழுது நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு அதிகமான முன்னேற்றம் கல்வியில கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. சின்ன சின்ன உடல் வலிகள், ஸ்ட்ரெஸ் தொடர்பான பிரச்சனைகள் வந்தாலும் அதனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்த கசப்பான சில நிகழ்வுகளை நீங்கள் மன்னித்திட வேண்டும். அவர்கள் செய்த தவறுகளை மன்னித்து கசப்பான சில நினைவுகள் உங்கள் மனசுல மறுபடியும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் அதை நினைவு கூறுவதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. பழைய நினைவுகள், சோகமான நினைவுகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது காதல் வாழ்க்கையை சிறப்பானதாக கண்டிப்பாக மாற்ற உங்களுக்கு உதவும். இன்றைய தினம் கலைநயமிக்க கிரியேட்டிவான திறமை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த மாதிரியான கிரியேட்டிவ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக நிறைய பாராட்டுகள், உங்க திறமைகள் மூலமாக அதிகமான வெகுமதிகள், பரிசுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே பாராட்டுகள், பரிசுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய சிக்கல்களை வந்து குடும்ப உறுப்பினர்கள் ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனாலும் உங்களுக்கு சொந்த விருப்பத்திற்கேற்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி சிறப்பான ஒரு நாளாக அமையும். வியாபாரமும் சிறப்பாக அமையும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கல்வியில இருக்கு. ஓய்வு நேரத்துல நீங்க ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் ஆர்வமாக செய்வீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே அமையுங்க. உங்க வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் உங்களை எப்படியெல்லாம் சந்தோஷத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்ற முயற்சியில் ஈடுபடுவார். அதனால அவருடைய முயற்சிகள் காரணமாக வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை கற்கண்டாக இணைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தந்தை வழியில உங்களுக்கு ஆதரவு உண்டு. பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். போட்டிகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. போட்டி பொறாமை எல்லாம் இன்னைக்கு குறையும். இன்றைய தினம் உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக ஓடும் நண்பர்களே. ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்கும். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களுடன் நீங்கள் சிறுதூர பயணங்களை போயிட்டு வருவீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து இந்த காப்பகம் சார்ந்த பணிகள் இருக்கீங்களோ உங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய முயற்சிகள்ல நல்ல நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்கிறதுனால நிறைய விதமான புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்க அலுவலகத்துல ஒரு கெத்தான சூழ்நிலை அமையுங்க. வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. எனவே வெளியூர் பயணங்களுக்கான முயற்சிகள் கைகூடும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க, பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 3 பயன்படுத்துங்க. மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய, உங்கள் திறமைகளுக்கு நல்ல வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. எனவே கெத்தான ஒரு நாளுங்க. பயணங்கள் கைகூடும் மதிப்பான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் கொஞ்சம் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான பயணங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்க மனசுல இன்னைக்கு நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்வீங்க. ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய உங்க ஃபியூச்சர் குறித்த எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகள்ல நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். தந்தை வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே கிடைக்கும். போட்டிகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் நிறைய இருந்திருக்கலாம் இத்தனை நாளா. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அனுபவம் மிக்க ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.